Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் 12, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். தற்போது வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். நாகை மாவட்டம் கோடியக்கரையில் 18 சென்டிமீட்டர், நாகை மாவட்டம் தலைஞாயிறில் 15 சென்டிமீட்டர், நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் 13 சென்டிமீட்டர், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் 12 சென்டிமீட்டர், சென்னை கொளத்தூர், சென்னை மாதாவரம், சென்னை அம்பத்தூர் போன்ற பகுதிகளில் தலா 11 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதே போல நாகை மாவட்டம் திருக்குவளை, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை, திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம், சென்னை ஐயப்பாக்கம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மற்றும் அம்பத்தூர், சென்னை மாவட்டம் அம்பத்தூர், திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி, சென்னை திருவொற்றியூர் போன்ற பகுதிகளில் தலா 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. மேலும் பல இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பதிவாகியிருக்கு. தற்போதைய சூழல்ல வானிலை அமைப்பை பார்த்தோம்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளில் நிலவி வருகிறது. இதன் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்று குவிதல் தமிழகம் முழுவதுமே மிக சாதகமாக காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமா இன்று காலை முதலே, நேற்று முதல் தொடங்கிய மழைப்பொழிவு இன்று காலை முதல் தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பா வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வடக்கு உள் மாவட்டங்கள், அதாவது வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இன்று காலை முதலே விட்டு விட்டு கனமழை பதிவாகிட்டு இருக்கு. அவ்வப்போது மிக கனமழையாகவும் இருக்கு. வடகடலோர மாவட்டங்களின் பல இடங்கள்ல மிக கனமழையாக 12 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகி இருக்கு. இந்த சூழல்ல தென் மாவட்டங்கள்லையும் மழை தொடங்கி இருக்கு. குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல பரவலா மிதமானது முதல் சற்றே கனமழை தொடங்கி இருக்கு. இந்த சூழல்ல இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே இடத்துலதான் இன்று காலை முதலே ஒரே இடத்துலதான் நிலை கொண்டிருக்கு. இது மேலும் வலுவிழந்து, தாழ்வு பகுதியாக வலுவிழந்து மேலும் குமரிக்கடல் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இது குமரிக்கடல் நோக்கி நகரும் போது மேலும் வலுவிழக்க கூடும் என்பதன் காரணமா இதன் காரணமாக மழைப்பொழிவு குறையும் அப்படின்னு கிடையாது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகத்துல வடகிழக்கு பருவமழையின் நான்காம் சுற்று தீவிரமடைந்து மழையை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு தீவிரமடைந்து மழையை கொடுக்கும். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களையும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்களையும் நாளை முற்பகல் 10 மணி வரைக்கும் விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு கனமழையாக பதிவாகும்.
ஒரு சில நேரங்கள்ல பலத்த மழையாக இருக்கக்கூடும். பரவலா கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய வடக்குள் மாவட்டங்கள், குறிப்பா திருவண்ணாமலை மாவட்டத்துல இன்றைய தினம் கனமழை பதிவாகி இருக்கு. நாளைய தினம் தீபம் நிகழ்ச்சி இருக்கு. இந்த சூழல்ல செல்லும் பக்தர்கள் சற்று அச்சமடையலாம். நாளைய தினம் திருவண்ணாமலையில கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை, மிதமான மழை பெய்யும். அதுவும் தீபம் ஏற்றும் நேரத்துல முழுமையாக மழை விலகி ஒரு சாதாரணமான நிலை நிலவும். மழைக்கான வாய்ப்புகள் இல்லை நாளை மாலை தீபம் ஏற்றும் நேரத்துல. அதனால பக்தர்கள் அச்சமின்றி நீங்க திருவண்ணாமலை நோக்கி செல்லலாம். அதே சமயத்தில் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. ஏன்னா ஃபெஞ்சல் புயல்ல பெருமழையை சந்தித்த மாவட்டத்துல தற்போது மீண்டும் கனமழை பதிவாகி இருக்கு. அங்கங்கே தண்ணீர் தேங்கி இருக்கு. அதன் காரணமா சற்று கவனமாக சென்று வருவது நல்லது. பிறகு டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று இரவு மீண்டும் மழையின் தாக்கம் சற்று அதிகரிக்கக்கூடும். இன்று இரவு, நாளை காலை அதிகாலை நேரத்துல பரவலா கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல நாளை இரவு வரைக்குமே விட்டு விட்டு கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல. அதே போல தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல, தென்கடலோர மாவட்டங்கள்ல வரக்கூடிய மணி நேரங்கள்ல படிப்படியாக மழையின் தாக்கம் அதிகரிக்கும். அடுத்த 24 மணி நேரத்துல பரவலா நம்ம கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வடக்கு உள் மாவட்டங்கள் போன்று தெற்கு உள் மாவட்டங்கள்லையும் இன்று வரக்கூடிய மணி நேரங்கள்ல மழையின் தாக்கம் அதிகரிக்கும். நாளைய தினம் நம்ம கனமழை எதிர்பார்க்கலாம். மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி போன்ற திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல, மத்திய உள் மாவட்டங்கள்லையும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொங்கு மண்டலமான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள் எல்லாம், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் இன்று காலை முதலே மிதமான மழை பதிவாகிட்டு இருக்கு. இன்று இரவு, நாளை அதிகாலை நேரத்திலையும் நாளை பகல் நேரத்திலையும் விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்படி பார்த்தால் ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதுமே பரவலா கனமழை எதிர்பார்க்கப்படுது. வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த மழைப்பொழிவு வடகடலோரம் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள்ல நாளை பிற்பகல் முதல் படிப்படியாக குறையும். டெல்டா மாவட்டங்கள்ல நாளை இரவு முதல் படிப்படியாக குறையும். தென் மாவட்டங்கள்ல டிசம்பர் 14ஆம் தேதி காலை முதல் படிப்படியாக குறையும். இந்த சுற்று மழை டிசம்பர் 14ஆம் தேதி நாளை மறுநாள் காலையுடன் முழுமையாக நிறைவு பெறும். டிசம்பர் 14, 15, 16 பகல் நேரத்துல தமிழகத்துல வறண்ட வானிலை நிலவும். அந்த இரண்டு நாட்கள் மற்றும் 16 பகல் நேரத்துல மழைப்பொழிவு குறைந்து பனிப்பொழிவு சற்று அதிகரித்து காணப்படும். அதே சமயத்துல டிசம்பர் 14ஆம் தேதி தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதியில புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறி டிசம்பர் 16ஆம் தேதி மாலை தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் 16ஆம் தேதி மாலை தொடங்கி டிசம்பர் 17, 18 தேதிகளில் தீவிரமடையக்கூடும். இதன் விளைவாக ஆறாம் சுற்று மழைப்பொழிவு டிசம்பர் 17, 18 ஆகிய தேதிகளில் பரவலாக தமிழகம் முழுவதும் மழையை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல்ல இந்த ஆறாம் சுற்று மழைப்பொழிவு மற்றும் அது புயலாக மாறுமா, எந்த இடத்தில் கரையை கடக்கும் என்பது குறித்தெல்லாம் நான் வரும் ஞாயிறு அன்று அந்த தாழ்வு பகுதி உருவான பிறகு விரிவான அறிக்கை வெளியிடுகிறேன். தற்போதைய சூழல்ல தமிழகம் முழுவதுமே பரவலாக மழை பதிவாகிட்டு இருக்கு. இந்த மழைப்பொழிவு விட்டு விட்டு மழை பதிவாகும். பரவலா பல இடங்கள்லையும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல.